சொல்லும்போது உங்க ரா- ஜாதகத்துல வந்துட்டு சனியும் ராகுவும் இணைந்ததால நீங்க வந்து bhairavar புடிச்சிட்டீங்க.
bhairava கும்பிட்றேன்.
அது மாதிரி ராகு கூட யாரெல்லாம் சேர்ந்திருந்தா எந்த சாமியெல்லாம் புடிச்சுக்கலாம்?
ஆமாம்.
ராகு கூட சந்திரன் இணைஞ்சிருந்தா எந்த சாமியை புடிச்சா நல்லா இருக்கும்?
ராகு கூட சந்திரன் சேர்ந்து பார்த்தீங்கன்னாக்கா மனக்குழப்பத்துக்கு பஞ்சமே இல்லை. மனக்குழப்பம் குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அமாவாசை நெருங்கி போயிட்டாங்கன்னா இன்னும் ச இன்னும் சங்கடமாக போயிடும் உங்களுக்கு.
ம்.
நான் நான் மடியும் சொல்கிறது தான் இது வந்து நான் ஆய்வுக்காக சொல்ல வரேன். நிறைய பேருக்கு நான் சொல்லிட்டு தாங்கிறேன், நம்ம மக்கள் கேட்குற மாதிரி இல்லை. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா பௌர்ணமி நோக்கி போகிற சந்திரனுக்கும் தேய்பிறை நோக்கி போகிற சந்திரனுக்கும் பலன் இருக்குது கண்டிப்பாக. அது உங்கள் வாழ்க்கையில் தாக்கத்தை கொடுக்கும்.
ம், ம், ம்.
எப்படி கொடுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு விஷயத்தை எடுத்த கவுத்து முடிக்க முடிக்கிறாங்க இல்லை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இல்லை ஒரு தே தீர்க்கமாக முடிவு எடுக்க பார்த்தீங்கன்னாக்கா, இல்லை நல்லா தெளிவாக முடிவு பண்ணுறானாக்கா பௌர்ணமி தான். சரிங்களா? எதை எடுத்தாலும் பயம், ஒரு மனபயம், சம்மந்தம் மனபயம், இருட்டை பார்த்தா பயம், வெளியே போனால் பயம், நம்மளுக்கு யாருன்ற பயம். அதுவும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த தேய்பிறை காலத்தில் பிறந்து பார்த்தீங்கன்னாக்கா குறிப்பாக அந்த அமாவாசை நெருங்கும்போது ஒரு ஒரு மனநிலைக்கும், பௌர்ணமி நிலைக்கு போகும்போது மனநிலை இருப்பாங்க ஒன்று. இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் சொன்னீங்கல்ல சந்திரன் ராகுவோடு சேர்ந்தா மட்டுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இதில் டிகிரி வைஸ் இருக்குது, இது எவ்வளோ தூரத்தில் இணையறாங்கன்னு கேட்டுக்குது.
ம்.
இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா ஒருவேளை நான் சொன்ன மாதிரி சந்திரன் போயிட்டு திருவாதிரை சாரம் வாங்கியிருந்தா.